நமது பூமியின் நுரையீரல் என சிறப்பாக சொல்லப்படக்கூடிய அமேசான் மலைக்காடுகள் பற்றிய பல ஆச்சரியமான தகவல்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தென் அமெரிக்க கண்டத்தில் அமைந்திருக்கும் அமேசான் மலைக்காடுகள் தான் உலகின் மிகப்பெரிய காடுகளாகும். இந்த அமேசான் மலைக்காடுகளின் மொத்த நிலப்பரப்பளவு 7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். இது இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பை விடவும் 2 மடங்கு அதிகமாம். உலகில் உள்ள மொத்த காடுகளை சேர்த்தாலும் பரப்பளவின் அடிப்படையில் மிகப்பெரிய காடுகளாக அமேசான் மலைக்காடுகள் இருக்குது. தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கின்ற Brazil, Peru, Bolivia, Venezuela, Guyana, Ecuador போன்ற 9 நாடுகளின் எல்லைகள்ல இந்த அமேசான் மலைக்காடுகள் என்பது விரிவடைந்து காணப்படுதாம். அதிலும் அமேசான் மலைக்காடுகளின் சுமார் 60% பகுதி என்பது பிரேசில் நாட்டில் தான் காணப்படுதாம். உலகில் வேறெந்த பகுதிகளிலும் இல்லாத பல்வேறு வகையிலான தாவரங்களும் மற்றும் மர வகைகளும் பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் வாழ்விடமாகவும் அமேசான் மலைக்காடுகள் இருக்குது. ஒவ்வொரு வருடமும் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல இருந்து மனிதர்கள் பார்த்திராத புதிய வகையிலான தாவரங்களையும் உயிரினங்களையும் ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வகையில இங்கு 16,000 வகையிலான 40,000 கோடிக்கும் அதிகமான மரங்கள் என்பது அமேசான் மலைக்காடுகள்ல இருக்குதாம். அதோடு 40,000க்கும் அதிகமான பல்வேறு இன வகையிலான தாவர வகைகளும் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல இருக்குதாம். உலகில் உயிர்கள் வாழ தேவையான ஆக்சிஜன்ல சுமார் 20% ஆக்சிஜன் என்பது இந்த அமேசான் மலைக்காடுகள்ல இருக்கக்கூடிய தாவரங்கள் மூலமாகவே உற்பத்தி செய்யப்படுகின்றதாம். உலகில் இன்று மனிதர்கள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படக்கூடிய ஆயுர்வேத பொருட்கள்ல ஒரு சில பொருட்கள் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்கள் மூலமாகவே தயாரிக்கப்படுகின்றதாம். உலகத்துல உயிர் வாழக்கூடிய உயிரின வகைகள்ல சுமார் 10ல 1 பங்களவான உயிரினங்கள் என்பது இந்த அமேசான் மலைக்காடுகள்ல தான் இருக்குதாம். அதிலும் 16,000 வகையிலான பல்வேறு உயிரினங்கள் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல தான் வாழ்கின்றதாம். அவைகள்ல சில உயிரினங்கள்ல மனிதர்கள் இதுவரைக்கும் பார்த்தது கூட இல்லையாம். அந்த வகையில 2.5 மில்லியன் பூச்சி இனங்களும் 2000க்கும் மேற்பட்ட பறவை இனங்களும் 3000 வகையிலான மீன் இனங்களும் மற்றும் 430க்கும் அதிகமான பாலூட்டி இனங்களும் அமேசான் மலைக்காடுகளை தாயகமாக கொண்டிருக்காம். உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக நீளமான பாம்புகளான அனகொண்டா பாம்புகளும் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல தான் இருக்குது. இதை தவிர மின்சாரம் தாக்கி வேட்டையாடும் ஈல் மீன்களும் மாமிசம் உண்ணும் பிரானா மீன்களும் இந்த அமேசான் காடுகள்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லேயே வாழ்கின்றதாம்.
உலகின் ஆபத்தான அதிகம் விஷம் கொண்ட தவளை இனமான டாட் தவளைகளும் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல தான் இருக்குது. இந்த தவளைகளின் விஷமானது மனிதர்களையே கொல்லக்கூடிய அளவுக்கு ஆபத்தானதாம். இருந்தாலும் இந்த தவளைகளின் விஷத்தை பயன்படுத்தியே அமேசான் பழங்குடியின மக்கள் வேட்டையாடுறாங்க. இந்த அமேசான் மலைக்காடுகள் செழிப்பாக இருப்பதற்கு சஹாரா பாலைவனமும் ஒரு காரணமாக இருக்குது. ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கின்ற உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக வெப்பநிலையை கொண்ட பாலைவனமான சஹாரா பாலைவனத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் சுமார் 50 மில்லியன் டன் அளவான தூசி துகள்கள் என்பது காற்றின் மூலமாக நகர்த்தப்பட்டு 1600 கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய இந்த அமேசான் மலைக்காடுகளை வந்தடைகின்றதாம். இப்படி வந்தடைகின்ற சஹாரா பாலைவனத்தின் தூசி துகள்கள்ல இருக்கக்கூடிய பொஸ்பரசுகள் தான் அமேசான் மலைக்காடுகள்ல இருக்கக்கூடிய தாவரங்களுக்கு உரமாக மாறி வருகின்றது. இதன் மூலமாக வருடாந்தம் மழை மற்றும் வெள்ளத்தால் அமேசான் மலைக்காடுகள் இழக்கின்ற போசனையும் இந்த சஹாரா பாலைவனத்தின் தூசி துகள்கள் மூலமாக மீள கிடைக்கப்பெறுதாம். அமேசான் மலைக்காடுகள்ல இருக்கக்கூடிய மரங்கள் ஒரு நாளைக்கு 20 பில்லியன் டன் அளவான தண்ணீரை காற்றுல வெளியிடுகின்றதாம். இதன் மூலமாகவும் வட அமெரிக்க கண்டத்திற்கு அதிகமான மழை வீழ்ச்சி என்பது கிடைக்கப்பெறுதாம். உலகின் இரண்டாவது மிக நீளமான நதியான அமேசான் நதியும் இந்த அமேசான் மலைக்காடுகள்ல தான் இருக்குது. இதன் நீளம் 6400 கிலோமீட்டர் ஆகும். அமேசான் காடுகள் பூமியின் பூமத்திய ரேகை பகுதியில் அமைந்திருப்பதால வருடம் முழுவதும் அதிகமான மழை வீழ்ச்சி என்பது கிடைக்கப்படுது. இதனால தான் அமேசான் நதி பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அமேசான் காடுகள்ல ஒவ்வொரு பக்கமும் கிளை நதிகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த அமேசான் நதி ஒவ்வொரு வினாடிக்கும் 29,000 மீட்டர் கன நீரை கடல்ல கொண்டு போய் சேர்க்குதாம். அமேசான் காடுகள் செழிப்பாக இருப்பதற்கு இந்த அமேசான் நதியும் ஒரு காரணமாக இருக்குது. இந்த அமேசான் நதிகள்ல தான் சிவப்பு நிறத்திலான பிங்க் டால்பின்கள் வாழ்கின்றதாம். அதோடு இந்த அமேசான் நதிகள்ல 2000க்கும் மேற்பட்ட மீனினங்களும் இருக்கின்றதாம். 1100க்கும் அதிகமான துணை நதிகளை கொண்டுள்ள இந்த அமேசான் நதி பிரேசில், பெரு, கொலம்பியா, வெனிசுலா போன்ற நாடுகளையும் கடந்து செல்லுது. தென் அமெரிக்க கண்டத்திற்கு பெருமளவு நீர் வளத்தை வழங்கக்கூடிய நதியாகவும் அமேசான் நதி திகழ்கின்றது. 13,000 வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்த அமேசான் மலைக்காடுகள்ல மக்கள் வாழத் தொடங்கியதாக சொல்லப்படுது. தற்போது 400க்கும் அதிகமான பல்வேறு இனக்குழுக்களைச் சேர்ந்த 2 மில்லியனுக்கும் அதிகமான பழங்குடியின மக்கள் அமேசான் மலைக்காடுகள்ல இருக்காங்க. இந்த பழங்குடியின குழுக்கள்ல ஒரு சிலர்கள் வெளி உலகத்தோடு எந்த விதமான தொடர்புமே இல்லாதவர்களாகவும் இருக்காங்க. இந்த பழங்குடியின மக்கள் 300க்கும் அதிகமான பல்வேறு பழங்குடியின மொழிகளையும் பயன்படுத்துறாங்களாம். இங்கு வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் பெரும்பாலும் வேட்டையாடி தான் அன்றாட உணவு தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்றாங்க.
நமது பூமியின் பாதுகாப்புக்கும் அமேசான் மழைக்காடுகளுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. அந்த வகையில நம்ம பூமியில இருக்கக்கூடிய கார்பனின் அளவை குறைப்பதிலும் ஆக்சிஜனை அதிகரிப்பதிலும் பூமியின் வெப்பத்தை குறைப்பதிலும் அமேசான் மழைக்காடுகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. மில்லியன் கணக்கான உயிர்களும் இயற்கை வளமும் இருக்கக்கூடிய இந்த அமேசான் மழைக்காடுகள் மனிதர்களின் பல்வேறு தேவைகளுக்காக இன்று அழிக்கப்பட்டு வருது. இதனால பாதிக்கப்படுறது அமேசான் மழைக்காடுகள் மட்டுமே இன்றி நமது பூமியின் இயற்கை வளமும் தான் பாதிக்கப்படுது. அமேசான் மழைக்காடுகள் பற்றிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.